வணக்கம் நண்பர்களே, இந்த கேள்வி திரும்ப வணக்கம். இப்போது முக்கியமான விஷயம் என்னென்னா, இந்த டங்ஸ்டன் பிரச்சனையெல்லாம் அண்ணாமலை முடிச்சு கொடுத்துட்டாரு. அந்த விவசாயிகள்லாம் பாராட்ட ஆரம்பிச்சிட்டாங்க. அதுக்கு முன்னாடி இவங்க வந்து அதை வந்து ஏதாவது அதில் ஏதாவது தேருமான்னு சொல்லி அந்த ஏலமெல்லாம் எடுத்து அந்த அளவுக்கு இருந்து எதிர்ப்பு வந்தனையும் அண்ணாமலை அதை ஃபேஸ் பண்ணிட்டார். சரி, இவர் பண்ணிட்டாருன்னா அது கவுண்டர் கொடுக்கறதுக்கு மக்கள் ஏதோ பேர் வந்துடும் பாஜகக்குன்ட்டு அண்ணாமலைக்குன்ட்டு அந்த மலையை, திருப்பரங்குன்ற மலை, என்ன மலை, கந்த மலையை சிக்கந்தர் மலைங்கிறானுங்க. அது ஏதோ ஒரு சின்ன தர்க்கம் மேலே இருக்க அவ்வளோதான். அதுக்கு ராமநாதபுரம் எம்பி வர அங்கே போய் நான்வெஜ்ஜெல்லாம் சாப்பிட்றோம். அப்போது சில்லாங்கிற இருக்குன்றா, நீ மாறி மாறி சொல்கிற, நீ பதவி விலகுன்னு சொல்கிறார் அண்ணாமலை அந்த எம்பியை, முஸ்லீம் லீக் எம்பியை. நான் இனி அது விரதம் முடிச்சுட்டு வரும்போது அங்கே தான் கடைசியாக வருவேன் திருப்பரங்குன்றத்துக்கு அப்படின்னு சொல்லிட்டார். இப்போது அந்த இந்து முன்னணி காடேஸ்வரன் உட்பட அங்கே வந்து எச் ராஜா போயிட்டு வந்தார், மறுபடியும் போக போகிறாங்க. இந்துக்கள் இதனால் தர போகிறாங்க. இவன் நினச்சின்ட்டா ஏதோ ஒரு பிரச்சனையை கிளப்பி விடலான்னு, இது திமுக தான்ற சொல்கிறார் அண்ணாமலை. அது எதாக இருந்தாலும் எது நீ எப்படி ஏக்கர் போட்டாலும் மாற்றி விட்டுறாரு தான் அண்ணாமலை. நீ என்ன வேணால் பண்ணு. இப்போ மாறுவாங்கன்னு சொல்லி ஐடி விங்கில் மாற்றிடுவாங்க அண்ணாமலை, அவர் தான் இருப்பார். அப்படித்தான் இங்கே தான் இருப்பேன்ட்டார்ல, மந்திரி வேணால் ஒன்று வேணால் சென்ட்ரலன்னு. அதனால் இவனை கிழிச்சு எடுக்காமல் விட மாட்டான். அப்போ 31லேயே அந்த மலை வந்து இந்துக்கள் சம்மந்தமான ஒரு இது சொல்லியிருக்குன்னு சொல்லி சொல்கிறாங்க. 1931 அது இருக்குது. ஸோ எங்கே எதையுமே ஆர்டர் இருக்குது. இவனுக்கு சும்மா கலப்பை பார்க்குறான், வேறு ஒன்றும் இல்லை. அதுக்கு இப்போது முந்தி மாதிரி இல்லை, இந்து உணர்வு ஆயாச்சு ஆச்சா. அதனால் மற்ற கட்சியெல்லாம் புல்ல பிடிக்கிற வேலையெல்லாம் பண்ணிகிட்டு இருக்கானு திமுக. இருக்கிற கூட்டணி பத்தாதுன்னு எவனா பண்ணு ராஜா, பார்த்துக்கலாம். மக்கள் குதிச்சிருக்காங்க. என்ன மிஞ்சி போனால் கூட்டணி தானே வச்சுப்ப, ஓட்டு போட்டால் தானே உனக்கு அப்படிங்கிறது வரப்போகுது. ஆச்சா, நீ எதுவும் திருப்திக்கு கூட்டணி சேர்த்துக்கலாம், இன்னும் என்ன வேணால் பண்ணிக்கலாம், அது ஒரு பக்கம் இருக்கும். சார் இங்கே பாருங்க, கனிமொழி வந்து ஏன் நாங்கள் தான் எல்லாருக்கும் படிக்க கொடுத்தோம், கற்றுக் கொடுத்தோம், என்ன இப்படியெல்லாம் பேசுகிறாங்க அது இதுன்னு சொல்லி சொல்கிற அப்படியே பெரியாரை பற்றி பேசுகிறாங்கன்னு. ஆக்சுவலாக யார் பெரியார் இந்த திக திமுகவில் யாருக்கு என்ன லாபம்? ஓட்டை வாங்கி இவனுக்கு தான் லாபம் கொள்ளையடிக்க. அதனால் ஒரு சீமான் கிளி கூட சொல்லாமல் இருக்கும், இவங்களால ஒன்றும் இல்லை. அதாவது அவன் அவன் வீட்டில் படிக்க வைக்கிறாங்க, வர்றான் போகிறான். இதில் புதுசாக என்னமோ பெரியார், அதுக்கு முன்னாடி ஏன் மற்ற மாநிலம்லாம் பெரியார் வச்சா படிக்கிறான்? அதாவது ரீல் அந்து போச்சு, அவ்வளோதான், முடிஞ்சுது. அண்ணாமலை சொன்ன மாதிரி அதெல்லாம் கடந்து போயாச்சு, வளர்ச்சி நோக்கி போனால் இனிய பழைய பண்டு மாதிரி அதையே பேசி தெரிஞ்சிட்டு இருக்காங்க. அதான் ஓப்பன் அடிச்சிட்டு இருக்கா அப்படி சீமான். அதனால் இது போடக்கூடாது. இது லட்சணத்தில் புதுசாக வந்து விஜய் பெரியார் தூக்கி பிடிச்சிட்டு அதனால் செல்லுபடியாகாது. நீ பெரியாராது இதாகுது, அதெல்லாம் ஒன்றும் வேலைக்காகாது. சும்மா மண்ணு கிண்ணுமா அதெல்லாம் மண்ணோட போயாச்சு, அதுதான் உண்மை. சும்மா சொல்லி தெரிய வேண்டியதான். அது பேரை சொல்லி வந்து கொள்ளையடிக்கிறது. வேறு என்ன இருக்குது? பெரியார் மண், திராவிட மண், ஒரு வெங்காயமும் இல்லை. நான் சொன்ன மாதிரி இப்போ சொன்ன மாதிரி அண்ணாமலை சாதிச்சிட்டாரு. டங்ஸ்டன் பிரச்சனையில் அந்த விவசாயிகள்லாம் மகிழ்ச்சி, அந்த காப்பாற்றப்பட்டுச்சு விலையெல்லாம். சரி, இப்போ இந்த இவனை விசாரித்த ஃபிக்ஸில் விழுந்தா அது ஞானசேகரன் சொன்னப்போ அந்த 3 ஐபிஎஸ் விசாரிக்க ஆரம்பித்தாங்க. அவன் சொல்ல வந்தவன் வேறு பிக்ஸு மாதிரி நடிப்பா அதெல்லாம் என்னன்னு தெரில அப்படி பண்ணாங்க. சரி பார்த்தாக்க அதில் வந்து அது மொபைல் எடுத்து பார்த்தா ஒரு 6 சார்னா போலீஸ், இங்கே மாண்புமிகு இல்லை போலீஸாக மாறுது. இப்போ அவன் விசாரிச்சுட்டு இருக்கும்போது அது சொல்ல மாட்டேன், ஏன்னா பிரியாணி வாங்கி சாப்பிட மேற்கொண்டு ஒன்றும் சொல்லலை. சரி, சைபர் கேமில் கொடுத்தாக்கா அந்த டாக்கிங் போயிருக்கும் இல்லையா பழசெல்லாம் பல வருஷமாக, அதனால தான் என்னை காப்பாற்றிட்டு இருந்திருக்காங்க. அப்போ அந்த என்ன பேச்சுனா என்ன ஏது சைபர் கிரைம் எடுக்க சொல்லியிருக்காங்க ஒன்று. அப்புறம் இந்த போலீஸ் சம்மந்தப்பட்ட போலீஸையும் விசாரிக்கலாம் அப்படின்ட்டு இருக்காங்க. ஸோ ஒரு சாரில் இப்போ 6ங்கிறான், இனி எத்தனை சார் வருன்னு தெரியல. இவன் பல வருஷமாக எல்லாம் பண்ணிக்கான். ஏன் அவ்வளோ யூனிஃபார்ம் போட்டே வாக்கி டாக்கி போட்டு உள்ளே போகிறான் யூனிவர்சிட்டிக்குள்ளன்னா, அப்போ யார் யாருக்கு என்ன பண்ணால்? இவ்வளோ எங்கேருந்தோ பக்கத்தில் இருந்து இங்கே சென்னை வந்து இந்த திமுக கும்பலில் இவ சொல்கிறாரு அந்த சப்போர்ட்டர் தான் அப்படின்னு, ஆதரவாளராக என்னமோ பேர் சொல்கிறார் ஸ்டாலின். ஸோ பார்த்தா பெரிய வட்டமே கிரியேட் பண்ணி வச்சுருக்கான். போலீஸ் தரப்பு, அமைச்சர் தரப்போ, இல்லை நட்பு வட்டாரம், ப்ளஸ் அந்த சம்மந்தப்பட்ட இதில் அந்த யூனிவர்சிட்டி அந்த மாதிரி ஏரியாக்கள்லாம். அது தவிர இவன் இந்த மாதிரி வேலை பண்ணுறது இல்லாமல் இவன் 3 மனைவிகள் இருக்கா, அது ஒரு ஆள் அங்கேயே உள்ளே ஒர்க் பண்ணுறதாகவும் சொல்கிறாங்க. ஸோ இது எவ்வளோ தூரம் வாய் திறப்பான், என்னென்ன வருது, எப்படி விசாரிக்க போகிறாங்க இதே தெரியும். இதில் வந்து இப்போ அந்த அதே மாதிரி இப்போ இந்த முஸ்லீம் பிரச்சனை பண்ணி அமைதி காக்கிறாங்க, என்ன தூண்டி விட்டது அவங்களான்னு தெரியல இந்த திருப்பரங்குன்றம் மலையில். இதே வேறு இந்துக்கள் எதாவது பண்ணியிருந்தால் சும்மா விடுவாங்களா? வேறு யார்கிட்டயா பண்ணியிருந்தா பண்ண மாட்டாங்க. அதுதான் அது கண்டு காணாமல் இருக்கிறது தான் திராவிட மாடல். நன்றி.